அரிசியின் விலை நாற்பத்தைந்திலிருந்து அறுபத்தி மூணுக்கு மூணாக உயர்கிறது. அதன் நுகர்வு இருபது சதவீதம் குறைக்கப்பட்டால் அதற்கான செலவு எவ்வளவு சதவீதம் அதிகரிக்கும்? சரியா? ஸோ எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் ஈக்குவல் டு என்னது? ஸோ ப்ரைஸ் இன்ட்டு கன்சம்ஷன்ஸ் தான். ஓகேவா? ஸோ இப்போ பொருள் வந்து நாற்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து எவ்வளோ கூடியிருக்கு? அறுபத்தி மூணு ரூபாயாக கூடியிருக்கு. ஸோ இருபது சதவீதம் என்ன பண்ணியிருக்கிறாங்க? நுகர்வு வந்து கம்மி பண்ணியிருக்கிறாங்க. கரெக்டாக? ஸோ இருபது சதவீதம் நுகர்வை கம்மி பண்ணியிருக்காங்கன்னா நூறில் இருபது சதவீதம் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ நூறுரூபா நூறு வாங்கியிருப்பாங்க, மொதல் நூறு கிலோ வாங்கியிருப்பாங்க. இப்போ இருபது சதவீதம் கம்மி பண்ணதுனால எண்பது வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணலாமா? ஸோ ஃபைவால். ஸோ இது ஃபைவ், இங்கே வந்து seven. So five hundred is to five sixty. So ரெண்டுக்குமான difference அறுபது. ஸோ ஐநூறு பை அறுபது. ஸோ அறுபது பை ஐநூறு. ஸோ கேன்சல் பண்ணால், ஸோ இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா ஸோ ஆன்சர் டுவெல் பர்சன்டேஜ். இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை எளிமையாக போடணும் அப்படின்னா எங்கள் சேனலை கண்டினியூவாக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, thank you all.